அதே மாதிரி இந்த கோயிலுக்கு என்னென்ன வழிபாடுகள், என்னென்ன நேர்த்திக்கடன், அது மாதிரி என்னென்ன இருக்கு இந்த கோயில்ல?
வழிபாடு நேர்த்திக்கடன்கள்னாக்கா இப்போ நாங்கள் ஏதோ ஒரு கோரிக்கைகளை எங்கள் வீட்டில் ஒரு ஒரு குழந்தையோ ஒரு யாரோ ஒருத்தருக்கு உடம்பு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை நாங்கள் வேண்டல் பண்ணுவோம். சாமி என் குழந்தைக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் வந்துட்டு இதை ஏதோ ஒன்று நான் உனக்கு போடுறேன், உண்டியல்லையோ ஒரு ஏதோ ஒன்று நான் என்னுடைய வீட்டில இருந்து செஞ்சு தரேன்னா அந்த மாதிரி பரிகாரங்கள் நிறைய இதுகளுக்கும் ஆயிருக்குது நிறைய பேர்களுக்கு. ஆனால் சக்தி வாழ்ந்த சாமி அது வந்துட்டு kongalli mallikarjuna சாமியுமே மலை முத மலை மாதேஸ்வர சாமி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாமா. மலை மாதேஸ்வர சாமினாக்கா கர்நாடகாவில் இருக்குது, இதுகிட்டான் ஒகேனக்கல்லுக்கிட்டான். இது வந்துட்டு Karnataka border, Tamil Nadu border, Kerala border மூணு சேர்ந்த உடைய எல்லை பார்டரில் தான் இது இருக்குது. அந்த மூணு பார்டருக்கு சேர்ந்த உடைய பொசிஷனில் தான் அந்த kongalli mallikarjuna சாமி வந்துட்டு உருவாகுது. அப்போ என்ன ஆகி போகுதுனாக்கா அப்போ எல்லாருமே அது அந்த இதான பின்னாடி அப்போ கொஞ்சம் கொஞ்சம் குட்டி கிராமத்துகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுட்டு இருந்திருக்குது, ஒரு கிராமம் ரெண்டு கிராமத்துக்கு. அப்போ ஏன் நம்ம இதை பதினெட்டு இந்த வில்லேஜ்லலாம் நமக்கு தேர்வு பண்ணி அதை பயன்படுத்திக்க கூடாது, நம்ம சக்தி வாய்ந்த சாமியை நம்ம விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினெட்டு அள்ளி கிராமமே எல்லாமே ஒன்றா கூடி சேருது அந்த கோயிலுக்காக.